ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் சுமார் இருநூறு நபர்களுக்கு மேல் இருநூற்றி ஐம்பது மில்லி பேப்பர் கப்பில் நீர்மோர் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் Dindigul R R industries, L R R lodge, R R group of companies அதிபர் திரு எல் ராஜாராம், சசி ராஜாராம் தம்பதியரின் இளைய புதல்வர் டாக்டர் திரு ஆர் கிஷோர், டாக்டர் திருமதி ஸ்வேதாரிணி கிஷோர். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.